வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மையை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திக் ரகுராமன். இன்னைக்கு நம்ம எஸ்கே நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வரிஷ்ட யோகங்க. நம்ம என்ன யோகம் வச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த யோகம் அடிப்படை நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா வரிஷ்ட யோகம். இந்த வரிஷ்டம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் முறை நம்ம எஸ்கே வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பில்லாத பொருள் சர்வ் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வரிஷ்டம் பார்த்துட்டு வருவாங்க. அதாவது சூரிய பகவானுக்கு 3, 6, 9, 12 சந்திரன் அமைய பெற்றால் உங்களுக்கு இந்த வருஷ யோகம் இருக்குங்க. எப்படி சார்? அதாவது சூரிய பகவானுக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடங்கள்ல சந்திரன் அமைய பெற்றால் இந்த வருஷ யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த வருஷ யோகம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நல்ல அறிவை கொடுக்கும் ஃபர்ஸ்ட், அடுத்தபடியா நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கும், அடுத்தபடியா நல்ல சிந்தனையை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் எப்படியே நல்ல அறிவு, நல்ல ஒழுக்கம், நல்ல சிந்தனை, அடுத்தபடியா நிறைந்த செல்வத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புத்தி கூர்மையை கொடுத்து ஒரு 4 பேருக்கு ஒரு தலைவனா கூட பாக்கி வைக்கிற அமைப்பு இந்த வருஷ யோகத்துக்கு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வருஷ யோகம் இருக்கா இல்லையான்னு உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பாருங்க. உங்களோட வேல்யூவான ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்மளுடைய எஸ்கஸ் ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேற ஏதோ குடும்ப பிரச்சனைகளுக்கும் மன உளைச்சல்களுக்கும் வேலையிலிருந்து வரும் பிரச்சனைகளுக்கு ஜோதிட அடிப்படையில் உங்களுக்கு ஆலோசனை வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா என் நம்பர் இருக்கு, எப்படின்னா நம்ம கனெக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.